Hi my dear board board peoples, childrens, viewers, வாலிப பெண்களே, இளைஞர்களே, காலையில் ஒரு நிகழ்வு. ஜஸ்ட் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னால் தான் நான் வழக்கமாக டீ கடைக்கு போகிறது, டீ குடிக்கிறது, டீ வாங்கிட்டு வர்றது, தென் ஆஃப்டர்வர்ட்ஸ் இந்த பேப்பர் படிக்கிறது விஷயம் தொடர்ந்து அது ஒரு எனக்கு தெரியும். இப்போ எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு, அதான் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸாக இது நான் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். அப்படி டீ குடிச்சிட்டு வரும்போது தெரு நாய்கள் ஒரு எட்டு பத்து நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கிட்டு வரோம். மூணு ரூபா பிஸ்கட்டு, டைகர் பிஸ்கட் சொல்லுவாங்க, வாங்கிட்டு வரோம். அப்படியே பாடு போட்டுட்டு நம்ம தொடர்ந்து அதை நான் ஏழு எட்டு பத்து வருஷமாக செய்கிறேன். அதுமா தெரிஞ்சோ தெரியாமல செய்கிறேன். ஸோ அப்படி நான் வரும்பொழுது அந்த டீ கடையில் வந்து ஒரு ஒரு பாப்பா, பாப்பா மீன்ஸ் what, ஒரு பதினாறு பதினேழு வயசுக்கு கூட இருக்குமான்னு தெரியல பாப்பா. அந்த பாப்பா கையில் ஒரு குட்டி பாப்பா, ஒரு மூணு மாத குழந்தைன்னு என்று வைத்துக் கொள்ளுங்களேன் அந்த பாப்பா. சரி சொல்லிட்டு வச்சுட்டு டீ கடைக்காரர்கிட்ட பால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அதான் பாலை வந்து அவர் என்ன பார்சல் போகலன்னு சொல்லிட்டு அவர் கடி கொடுத்துட்டாரு. அந்த இதில் கவரணும், அதில் கடி கொடுக்குறாரு. உடனே அந்த பாப்பா பாட்டில் எடுக்குது, பா நிப் நிப்பிள் பாட்டில். என்ன அதில் ஊற்றணுமா அப்படின்னு அந்த டீ மாஸ்டர் கேட்குறாரு. ஆமாங்கன்னு சொல்ல உடனே சரி சுட் பண்ணி போட்டது பாட்டில் கழுவணுமான்னு கே கேட்குறாரு அவர். இல்லை இல்லை வேண்டாம் அப்படியே ஊற்றுங்கன்னு சொல்லிட்டு அதை ஊற்றின உடனே அந்த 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 பெரிய பாப்பா, அந்த குட்டி பாப்பா, சின்ன பாப்பா அங்கே சின்னது, அந்த பாப்பாவுக்கு அப்படி கொடுக்குது, அது குடிக்குது. எனக்கு அந்த காட்சியை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்தது. காரணம் என்னென்னா, அதுவே ஒரு பாப்பா, அதுக்கிட்ட ஒரு குட்டி பாப்பா, அங்கே புருஷன் இருக்கணும், புருஷன் இல்லை, மேபி புருஷன் ஓட்டுருப்பான்னு வச்சுங்களேன். ஸோ இந்த பாப்பா நவீன காலத்து இந்த காலத்து பாப்பா, செல்ஃபோனில் செக்ஸ் படம் வருது, செல்ஃபோனில் ஏகப்பட்டது, ஆமாம், how to open YouTube, how to make money அப்படின்னு சொல்லி ஆயிரம் ஸ்கேம் இருக்குது. எல்லாத்தையும் அதை விட்டுட்டு பாவம் என்ன நிலையோ தெரியல. அங்கே வந்து அந்த பாப்பாவுக்கு, குட்டி பாப்பாவுக்கு, இது ஒரு இதுவே ஒரு பாப்பா, அந்த பாப்பாவுக்கு இந்த பாப்பா பால் வாங்கி கொடுக்குது. அந்த மார்பகங்களில் அப்போ பால் இல்லைன்னு நான் அர்த்தம். ஒரு குட்டி பாப்பாங்க, இந்த லோடு பாப்பா. இந்த பாப்பா பிறந்தாலே பாலும் வந்து சுரக்கும் சொல்லுவாங்க மார்பகங்களில். அப்போ அங்கே இல்லை, டீ கடையில் வந்து வாங்கி அந்த பாப்பாவுக்கு கொடுத்து அந்த பாப்பாவை அதை காப்பாற்றி நாளைக்கு என்ன ஆகப்போகுது அந்த பாப்பா? அமெரிக்க ஜனாதிபதி ஆகப்போகுது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த பாப்பாவே புருஷ பக்கத்தில் இல்லை, இந்த பாப்பாவே அந்த பாப்பாவை வளர்க்குறதுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் பஸ் ஸ்டாண்டில் ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு தொப்புளை காட்டி மாரை காட்டி இரநூறு கொடு, முந்நூறு கொடு, நானூறு கொடு, இப்படித்தான் அந்த பாப்பாவுடைய வாழ்க்கை போகும். நிச்சயமாக அது என்னால் சொல்ல முடியும், கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா நான் அதனுடைய தோற்றம் அப்படி தான் இருந்தது. ரைட்டா? முகத்தில் சிரிப்பு இல்லை, மகிழ்ச்சி இல்லை. ரைட், சரி விடுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது இது என்ன ரெண்டாயிரத்தி பதினஞ்சா? ஆ ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக முன்பு தென் கொரியாவில் வந்து பி ஃபோர் மூமெண்ட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், பி பி ஃபோர் மூமெண்ட்டா இல்லை மூமெண்ட்டு பி ஃபோரா, அது எனக்கு சரியாக தெரியல. அந்த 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 அது அந்த அந்த ஸ்ட்ரைக், அந்த அந்த வாலிப பெண்கள் இளைஞர்கள் அந்த ஊரில் பண்ணுற ஸ்ட்ரைக் அது. அது என்னன்னாக்க, அது ஒரு குழு மாதிரின்னு வச்சுங்களேன். இது என்னென்னா, கல்யாணம் கட்டிக்கக்கூடாது, புள்ள பெற்றுக்கக்கூடாது, அப்புறம் இந்த ஓரின சேர்க்கை, அப்புறம் இந்த தேர்டு ஜெண்டர் கூட அது மாதிரி எந்த ஒரு விஷயம் இல்லை. ஆம்பளையும் பொம்பளையும் சமம். ஆம்பளைக்கு ஒரு நாளைக்கு என்ன சம்பளம் கொடுக்குறியோ அதே பெண்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அந்த கம்யூனிட்டி எங்கேயாவது ஊர் பொறுக்கிற மாதிரி நாங்கள் எங்கேயாவது தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு நாங்கள் குடியிருந்துருக்கிறோம். அப்பாவும் வேணாம், மயிரும் வேணாம், புள்ளையும் வேணாம், கல்யாணம் வேணாம், ஒரு புடுக்கும் வேணாம், ஒரு மயிரும் வேண்டாம். நாங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக சுதந்திரமாக இருக்கணும். அதுதான் அந்த பி ஃபோம் மூமெண்ட். அந்த மாதிரி ஏற்கனவே இங்கெல்லாம் வந்துடுச்சு, எல்லாம் இங்கே வந்துடுச்சு. அப்படி எல்லாமும் தெரிந்திருந்தும் அந்த பாப்பா போய் ஒரு புள்ளையை பெற்றுக்கிட்டு டீ கடையில் போய் பாலுக்கு பிச்சை எடுக்கலாமா? தன்னுடைய மார்பகங்களில் பால் இல்லாமல். ஏன்னா கேவலமான நாடியா இது.